திருச்சிற்றம்பலம். இகழ்ந்ததும் பெற்றதும் ஈசன் அறியும், இகழ்ந்ததும் பெற்றதும் ஈசன் அறியும் உகந்தருள் செய்திடும் உத்தமநாதன். கொழுந்தன்பு செய்தருள் கொழுந்தன்பு செய்தருள் கூறவல்லார்க்கு மகிழ்ந்தன்பு செய்யும் மருளதுவாமே. திருமந்திரம் பத்தாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: மக்கள் அன்பை போற்றாது இகழ்ந்து நடத்தலையும் இகழாது போற்றிப் பெற்று ஒழுகுதலையும் சிவபெருமான் நன்கு அறிவான். ஆதலின் முதற்படியாகிய அன்பை முதலில் பெற்று பின்பு அதன் முடிநிலையாகிய அருளை மிகச் செய்ய வல்லவர்க்கே அவன் விரும்பி அருள் புரிவான். அதற்கு காரணம் அன்பை உவந்து அதன்மேல் அவன் கொண்டுள்ள பித்தேயாகும். திருச்சிற்றம்பலம்.